மனிதன் எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் உண்மையை விரும்பக்கூடியவனாக அவன் இருந்தால் அடக்கத்துடனேயே எதையும் அணுகுவான், கர்வம் கொள்ள மாட்டான் என்று மூன்றாவது சூராவின் 7வது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. இங்கே உண்மையான அறிவாளிகளுடைய பிரார்த்தனை எவ்வாறு இருக்கும் என்று விபரமாக கூறப்பட்டுள்ளது. இந்த பிரார்த்தனை அவர்களுடைய உயர் பண்பிற்கு சான்றாக அமைகின்றது. அறிவில் முதிர்ந்த மக்கள் அல்லாஹ்விடம் இவ்வாறு துஆ செய்வார்கள்: யா அல்லாஹ், நீதான் எங்களை நேரான வழியில் செலுத்தினாய், இனி எப்போதும் எங்களை அதே வழியில் நிலைக்கச் செய்வாயாக. எங்கள் மனதை நேர்வழியிலிருந்து பிறழச் செய்து விடாதே. நாங்கள் உன்னுடைய அன்பிற்கும் அருளுக்கும் தகுதி படைத்தவர்கள் என்று கூறமாட்டோம். நீயே அனைத்து சுகங்களையும் அன்பாக வழங்குபவன். ஆகவே உன்னிடமிருந்து நீயாகவே எங்களுக்கு அருள் கொடு. நாங்கள் மறுமையை நம்பியவர்கள், அதில் எங்களுக்கு முனையளவும் சந்தேகம் இல்லை. அந்த நாளில் அனைத்து மனிதர்களையும் நீ ஒன்று திரட்டி நல்லவர்களுக்கு நன்மைகளையும் தீயவர்களுக்கு தண்டனைகளையும் வழங்குவாய். அப்பொழுது எங்களுக்கு நற்கதியை தா. நிச்சயமாக நீ வாக்குறுதி மீறமாட்டாய் என்பது உறுதி. இவ்விதம் அறிஞர்கள் துஆ செய்வது மறுமையை பற்றி அவர்கள் கொண்டுள்ள நம்பிக்கையையும் அச்சத்தையும் எடுத்துக்காட்டுகின்றது. நூல் தப்சீர் மாஜிதி. மறுமை பற்றிய சிந்தனை இல்லாத ஒருவர் எவ்வளவு பெரிய மேதையாக இருந்தாலும் வழிதவறி சென்றுவிடலாம் என்பது இதற்கு காரணம். மனிதன் நேர்வழி பெறுவதும் அவன் வழி தவறிய போவதும் அல்லாஹுடைய கையில்தான் இருக்கின்றது. அல்லாஹு தஆலா தான் விரும்பியவர்களை நேரான பாதையில் செலுத்துகின்றான். அதற்குரிய வாய்ப்புகளை அவர்களுக்கு அவன் ஏற்படுத்தி தருகின்றான். அல்லாஹு தஆலாவுடைய நாட்டமின்றி எவரும் நேர்வழியை பெற முடியாது. எனவேதான் நேர்வழியில் சேர்த்திய பிறகு எங்கள் மனங்களை வழி பிறழச் செய்து விடாதே என்று அல்லாஹ்விடம் அறிஞர்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள். கல்வி அறிவில் தேர்ந்தவர்களாக இருப்பதால் அனைத்து பணிகளையும் சீரோடும் செம்மையோடும் செய்துவிட முடியும் என்று அறிஞர்களாலும் கூற முடியாது. காரணம், நேரான வழியை தேர்ந்தெடுப்பதும் அதனை அடைவதும் அல்லாஹ்வினால் வழங்கப்படும் பெரும் பேறுகளாகும். அல்லாஹ் நாடினால் அந்த பேற்றினை மாற்றிவிடவும் முடியும். அதை உணர்ந்து அல்லாஹ்விடமே அருளையும் நல்வழியையும் அறிவாளிகள் வேண்டுவார்கள் என்று இந்த வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. மூன்றாவது சூராவின் 8வது வசனம். இதை பற்றி முழு விளக்கங்களையும் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பிளேலிஸ்டில் சென்று நமது மற்ற பயான்களையும் பார்த்து பயனடையுங்கள். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.